இந்த குரு பகவான் விபரீத ராஜயோகத்தை கன்வெர்ட் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில செல்வ செழிப்ப, இல்லற சந்தோஷத்தை, சொத்து சேர்க்கைய, உடல் நலனை சீராக்குறதுல, நிறைய வாடிக்கையாளர்களை புடிச்சு இழுக்கிறதுல, பெயர் புகழ் அந்தஸ்து வாங்குறதுல இறங்கி வேலை செஞ்சு உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த அக்டோபர் மாசம் 2025ல எதிர்பார்த்த பல விஷயங்கள் நடக்குங்க. அதுல ஒரு முக்கியமான விஷயம் பொருளாதாரம், நிதி நிலைமை, தொழில முன்னேற்றம், பண வருமானம் அப்படின்னு சொல்லலாங்க. வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்க Chidambaram Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் இந்த அக்டோபர் மாசத்துல இருந்தாவது உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்த பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும். எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கலையோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. முக்கியமா இந்த மாசத்துல அதிமுக்கியமான கிரகங்களான சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், குரு பகவான் மற்றும் சனி பகவானுடைய ராசி மாற்றங்கள் மற்றும் திசை மாற்றங்கள் நடக்க போகுது. அந்த வகையில இந்த அக்டோபர் மாசம் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன பலன்களை தரப்போகுது அப்படின்றத நம்ம டீடைலா பார்ப்போம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இவங்களுக்கு தேவையான நிறைய நாட்களாக கிடைக்காமல் போன பல விஷயங்களை பிடிச்சி இழுக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மாசம் பிறக்கும் பொழுது பிளானட்டரி பொசிஷன், கோல்சாரங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தாக்கா, குறிப்பா இவர்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் இவங்க ராசியில இருந்து நான்காவது வீடான கன்னி ராசியில, அதுவும் கன்னி ராசியுடைய ராசி அதிபதியான புதன் பகவான் வீட்டிலேயே உச்சம் பெற்று ஆட்சி பெற்று இருப்பதன் மூலமாக, கூடவே சூரிய பகவானுடன் புதன் பகவான் இணைந்து புதன் ஆதிபத்திய யோகத்தோட இந்த அக்டோபர் மாசம் பிறக்கிறதால மிதுன ராசிக்காரர்கள் நினைச்சது நடக்கும், கேட்டது கிடைக்கும், தொட்டது துலங்கும், வச்சது விளங்கும் அப்படின்னு சொல்லாங்க. அட்டகாசமான அற்புதமான பலன்களை நீங்க அள்ளி குவிக்க போறீங்க. உங்களுடைய முழு திறமையையும் ஒட்டுமொத்த அறிவாற்றலையும் ஒன்னா சேர்த்து உங்களுடைய இலக்குகளை இலகுவா அடைவீங்க. உங்க டார்கெட்டை அடிச்சு தூக்குறதுக்கு என்ன செய்யணும் அதை இறங்கி வேலை செய்வீங்க அப்படின்னு சொல்லாங்க. ஏன்னா அதற்கேற்ற இடத்துலதான் அதிமுக்கியமான ராஜ கிரகங்கள் பக்காவா பொசிஷனா இருக்கிறாங்க. முக்கியமா பாத்தீங்கன்னாக்கா மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பல நாட்களாக, பல வருடங்களாக உங்க குடும்பத்திலேயே நல்ல செய்திகள் நடக்கலையே, நல்ல விஷயங்கள் எதுவுமே நடக்கலையே, சுபமங்கல நிகழ்ச்சிகள் எதுவுமே நடைபெறலையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மிதுன ராசிக்காரங்க நம்ம கிட்ட கேட்டிருக்கீங்க. அதற்கு ஒரு முக்கியமான மாசமாக இந்த அக்டோபர் மாசம் உங்களுக்கு அமையுங்க. எல்லாரும் தீபாவளி, ஆயுத பூஜை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திருவிழாக்கள்ல ரொம்ப பிஸியா இருக்கிற காலகட்டத்துல நீங்க உங்களுடைய இல்ல விழாக்கள் மூலமாக சந்தோஷம் பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அட்லீஸ்ட் திருமண பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்க இது சிறந்த மாசம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வயசு 25 இருந்தாலும் சரி, 45 இருந்தாலும் சரி, நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னாக்கா திருமணத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இந்த மாசத்துல இருக்குங்க. இப்ப ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது.
ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னாக்கா பக்கத்துல இருக்க ஜோதிடரிடம் பார்த்துக்கங்க. என்னுடைய உதவி உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. கட்டாயமாக என்னால் முடிஞ்ச ப்ரெடிக்ஷன் சப்போர்ட் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். பணம் சம்பந்தப்பட்ட, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட, தொழில், வேலை, வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லதாங்க இருக்கு. உங்களுடைய உடல் நலன்ல கொஞ்சம் கவனத்தை வச்சுக்கோங்க. குறிப்பா அந்த ENT சம்பந்தப்பட்ட கண், காது, மூக்கு, தொண்டை இந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. அதோ பெரிய அளவுல இல்ல, சின்னதா வந்து அதுவே சரியாயிரும். சின்ன சின்ன மருந்து மாத்திரைகள் மூலமாவே நீங்க சரி பண்ணிக்கும் வாய்ப்புகள் தான் இருக்கு. முக்கியமா இந்த அக்டோபர் மாசம் உங்களுடைய வாழ்க்கையையே அப்படியே தலைக்கீழ புரட்டி போடும் அப்படின்னு சொல்லலாங்க. இதுவரைக்கும் நடக்காத பல விஷயங்கள் நடக்க போது. ஆண்டியையும் அரசனாகும் அக்டோபர் மாசமா இந்த மாசம் முக்கியமா மிதுன ராசிக்காரர்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாங்க. புதிய நபரின் வருகையால், நண்பர்களின் வருகையால, அவர்களுடைய அறிவுரையால, கொடுக்கிற ஐடியாவால உங்களுடைய தொழிலா இருந்தாலும் சரி, வேலையா இருந்தாலும் சரி, அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு சொல்லிட்டு தீர ஆலோசித்து அவர்களிடம் பழகிறது உங்களுடைய கையில தான் இருக்கு. இல்ல அப்படின்னாக்கா பரமபதத்துல ஏணியில ஏறுற மாதிரியே பாம்புல மாட்டி இறங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதனால யார் நல்ல நண்பன் அப்படின்னு தேர்ந்தெடுத்து அவங்க கிட்ட பழகிறது உங்களுடைய வாழ்க்கைய சிறப்பானது ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சூரிய பகவான் 163 டிகிரியில இருக்காரு. குரு பகவான் 88 டிகிரியில இருக்காரு. ராகு பகவான் 322 டிகிரிலையும், கேது பகவான் 142 டிகிரிலையும், சுக்கிர பகவான் 109 டிகிரிலையும் இப்படின்ட்டு அதிமுக்கியமான கிரகங்களுடைய பிளானட்டரி பொசிஷன் உங்களுக்கு தேவையான பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுடைய ராசி மேலேயே செலுத்தும் நோக்கத்துல அட்டகாசமா இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. முக்கியமா அக்டோபர் மாசம் அப்படின்னாலே தீபாவளி மாசம். இளைஞர்கள், சிறியவர்கள் ரொம்ப சந்தோஷமாவும், பெற்றோர்கள், பெரியோர்கள், பேரண்ட்ஸ் எல்லாம் எப்படா இந்த செலவை சமாளிக்கிறது, பசங்களுக்கு புது துணி எடுத்து கொடுக்கணுமே, பட்டாசு இனிப்பு பலகாரங்கள் வாங்கி கொடுக்கணுமே, எப்படியாவது இந்த மாசத்தை ஓட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்கள பாதி பேர் நினைக்கும் மாசமா இந்த அக்டோபர் மாசம் இருக்கும். முக்கியமா இந்த செகண்ட் நீங்க எல்லாருமே இந்த பண்டிகையை சந்தோஷமா கொண்டாடணும். மனசுல எந்தவித ஒரு தயக்கமும் இல்லாம நிம்மதியா இந்த பண்டிகைகளை வரவேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா என்னடா வாழ்க்கை இது, பெருசா எந்த வாய்ப்பும் கிடைக்கவே மாட்டேங்குது, என்னை விட திறமை கம்மியா இருக்கிறவங்க கூட டக்கு டக்குன்னு ஏதாவது ஒண்ணு புடிச்சு மேல போயிட்டே இருக்கிறாங்க, நம்மளுக்குன்னு சொல்லிட்டு தூக்கி விடுறதுக்கு யாரும் இல்ல, பணபலமும் இல்ல, படைபலமும் இல்ல, திறமை இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நேரம் நீங்க புழுங்கி இருப்பீங்க. உங்களுடைய திறமைக்கு சவால் விடும் விதமாக வருவதுதான் இந்த அக்டோபர் மாசங்க. உங்க திறமையை நீங்க நிரூபிச்சு பெரிய அளவுல போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அது வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அது பதவி உயர்வா இருந்தாலும் சரி, ஊதிய உயர்வா இருந்தாலும் சரி, புதிய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் உங்ககிட்ட கொடுக்கறதா இருந்தாலும் சரி, ஒரு நல்ல ப்ராஜெக்ட்டுக்கு உங்களை அனுப்புறதா இருந்தாலும் சரி, இந்த மாசம் உங்களுக்கு சூப்பரான மாசம் அப்படின்னு சொல்லலாங்க. ஆப்பர்ச்சுனிட்டி, வாய்ப்புகள் ஏகப்பட்டது வரும். அதுல எது நல்ல வாய்ப்பு, அப்படின்றத செலக்ட் பண்ணி அந்த ரூட்ல நீங்க போனீங்க அப்படின்னாக்கா வெற்றியை வாரி குவிக்கலாங்க. இந்த காதல் விஷயத்துல, இந்த ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருங்க. பேச்சுல கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. இல்லைன்னா பேசி பேசிய சின்ன பிரச்சனையை பெருசா ஊதி ஊதி அந்த ரிலேஷன்ஷிப், அந்த அஃபேரே கெட்டு போய் லவ் ஃபெயிலியர் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த காதல் திருமணத்துல போய் முடியறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இது எல்லாமே உங்களுடைய கையில தான் இருக்கு. உங்களுடைய பேச்சை மட்டும் நீங்க கண்ட்ரோல் பண்ணுங்க. பொருள் சாரங்களின் அடிப்படையில உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தாக்கா, உங்களுடைய ராசியிலேயே தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன் குரு பகவான் இருக்காரு. உங்க ராசியிலிருந்து மூன்றாவது இடமான இளைய சகோதர தைரிய வீரிய ஸ்தானத்துல, முயற்சி ஸ்தானத்துல சுக்கிரன் மற்றும் கேது பகவான் ரெண்டு பேருமே சேர்ந்து இருக்கிறாங்க. நான்காவது இடமான சுகம் மற்றும் தாயார் ஸ்தானத்துல சூரிய பகவான் மற்றும் உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல செவ்வாய் பகவான் இருக்காரு. இவர் இந்த இடத்துல இருக்கிறது உங்களுக்கு நிலம் சம்பந்தப்பட்ட இடம், மனை, நிலம், வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆதாயத்தை அள்ளி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏழாவது இடமான மனைவி, மக்கள், சுய தொழில், கூட்டாளி ஸ்தானத்துல சந்திர பகவான் இருக்கார். அவர் தான் மனோகாரகன். ஒன்பதாவது இடமான பாக்கிய ஸ்தானத்துல, தந்தை ஸ்தானத்துல ராட்சசன், அசுரன் ராகு பகவான் இருக்காரு. இவரும் உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அள்ளி கொடுக்க போறாரு. கர்மா மற்றும் தொழில் ஸ்தானத்துல ஆயுட்காரகன், தொழிற்காரகன், கர்மகாரகன் சனி பகவான் இருக்காரு. அவர் இருக்கிற வீடும் மிக சிறந்த வீடு அப்படின்னு சொல்லலாம். மெயினா உங்களுடைய ராசியில குரு பகவான் இருக்காரு. குரு பகவானுடைய ராசியிலேயே அவருடைய வீட்டுல சனி பகவான் இருக்காரு. இப்பேற்பட்ட சூழ்நிலையில இந்த அக்டோபர் மாசம் உங்களுக்கு பிறக்குது. இது ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அள்ளி தரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாசத்துல ஏதாவது ஒரு முக்கிய முடிவு எடுக்கிறீங்க, போட்டி தேர்வுக்கு போறீங்க, ஏதாவது ஒரு காம்படிஷன் போறீங்க, வேலை செய்யற இடத்துலயே நெக்ஸ்ட் இயர் ப்ரமோஷன் ஒரு இழுபறியா இருக்கு, இவங்களுக்கு கொடுக்கலாமா, அவங்களுக்கு கொடுக்கலாமா, உங்களுக்கு கொடுக்கலாமான்னு சொல்லிட்டு அந்த விஷயங்கள் எல்லாத்துலயுமே போட்டி போட்டு முன்னேறும் ஒரு மாசமா இந்த மாசம் மிதுன ராசிக்காரர்களுக்கு அமையுங்க. முக்கியமா சொல்ல போனாக்கா ஒரு டைலாக் சொல்லுவாங்கல்ல, எந்த இடத்துல விழுந்தோமோ அதே இடத்துல சும்மா ஸ்டைலா கெத்தா எழுச்சி நின்னு நான் யாராண்டு இந்த உலகத்துக்கு காட்டுற ஒரு மாசமா இந்த மாசம் உங்களுக்கு அமையுங்க. அதுல எந்த சந்தேகமும் வேணாம். நான் ஏன் மிதுன ராசிக்காரர்களுக்கு இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றேன்னா, உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் சுப கிரகங்கள், உங்களுக்கு நல்லது செய்யும் கிரகங்கள் எல்லாமே சிறப்பா தரமா உச்சம் பெற்று ஆட்சி பெற்று முக்கியமான கிரகங்களுடன் பரிவர்த்தனை பெற்று உங்களை ரொம்ப ஸ்ட்ராங்கா ரொம்ப கெத்தா சிங்கம் மாதிரி உங்களை வடிவமைக்கிறாங்க, செதுக்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதன் மூலமாவே உங்களை சுத்தி, உங்க வீட்டுல இருக்கிறவங்களை சுத்தி பாசிட்டிவ் எனர்ஜி நீங்களே தெளிச்சு விடுவீங்க. உங்களை சுத்தி பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய நடக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு யாரெல்லாம் பிரச்சனைகளை கொடுத்தாங்களோ அவங்களாம் இருந்த இடம் தெரியாம காணாம போகிறதுக்கும் இந்த மாசம் வழிவகுக்கும். இல்லைன்னா அவங்களே உங்களுக்கு உதவி செய்வாங்க, நண்பர்களாயிடுவாங்க. இது வரைக்கும் உங்க உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கு, அடிக்கடி இந்த ஜாயிண்ட் பெயின் இருந்திருக்கு, எதுனே தெரியல, ஷோல்டர் வலிக்குது அப்படின்னு இருந்தீங்கன்னா கூட இந்த காலகட்டத்துல அது எல்லாமே சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் ஒரு சைட்ல இந்த கோல்டு சம்பந்தப்பட்ட ஜலதோஷம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஏற்கனவே சொல்லிட்டேன், ENT சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாலுமே சொல்றேங்க, மிதுன ராசிக்காரங்க நம்ம கிட்ட போன் பண்ணி கேட்கும் போதெல்லாம் என்னடா இது இவங்களுக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நானே நிறைய நேரம் நினைச்சிருப்பேன். அவங்க சுய ஜாதகத்தை பார்க்கும்போது நான் சொல்லும் போது கூட எப்படி பார்த்தாலுமே இந்த கோல்சாரங்கள் இந்த ராசி பலன்கள் 25% வேலை செய்யும். அது நல்லா இல்ல, குருவுடைய பார்வை இல்ல அப்படின்னாக்கா அவங்க வாழ்க்கையே மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்கா தான் இருக்கும். அவங்களே நான் பதில் சொல்லும் போதே ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா இப்போ இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்க போகுதுங்க. நீங்க நல்லா இருக்க போறீங்க அப்படின்னு நான் சொல்லும் போதே எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. முக்கியமா மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா திறமைகளையுமே உள்ள வச்சிருப்பாங்க. நிறைய விஷயத்தை தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. வெளியில பார்த்தாக்க தெரியாத மாதிரியே நடந்திருப்பாங்க. நல்லா படிக்காத மிதுன ராசியில இருக்கிறவங்க கூட உங்க கூட வேலை செய்யறவங்க ரொம்ப படிச்சிருந்தாலும் உயர் அதிகாரிகளா இருந்திருந்தாலும் அவங்கள விட உங்களுக்கு பிரில்லியன்சி, இந்த டேலண்ட், எந்த வேலையை எப்படி செஞ்சாக்க எப்படி முடிக்க முடியும்னு சொல்லிட்டு திறமை உங்ககிட்ட இருக்குங்க. மத்தவங்களுக்கு வேணா ஏட்டு சுரக்கையா இருந்திருக்கலாம், ஆனா உங்களுக்கு பட்டறிவு, பை எக்ஸ்பீரியன்ஸ் நீங்க நிறைய விஷயத்தை கத்துக்கிட்டு இருக்கீங்க. எல்லாத்த விட ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னாக்கா thiruvathirai நட்சத்திரம் உங்களுடைய ராசியில இருக்குங்க. thiruvathirai னா சும்மா கிடையாதுங்க. அனைத்து கலைகள் ஆய கலைகள் 64ஐயும் கற்று தேர்ந்த சிவபெருமான் பிறந்த நட்சத்திரங்க, நடராஜன் பிறந்த நட்சத்திரங்க. அந்த பவர் இந்த ராசியில இருக்கிற Mirugaseerisham, punarpoosam எல்லா நட்சத்திரத்துக்குமே பவர் இருக்கும். அதன் மூலம் இந்த மிதுன ராசிக்காரங்க ஜொலிப்பாங்க. குறிப்பா இந்த காலகட்டத்துல உங்களுடைய ராசிநாதன் பக்கவா புதன் ஆதிபத்திய யோகத்தோட இருக்கிறதால படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வேலை தேடுறவங்களா இருந்தாலும் சரி, வேலையில ஏதாவது பிரச்சனையா இருக்கு, புதுசா ஏதாவது வேலை வேணும்னு தேடுறீங்க அப்படின்னாலும் சரி, வேலையில இருக்க பிரச்சனைகளை துரத்தி அடிக்கணும் அப்படின்னாலும் சரி, தொழில் செய்ய போறீங்க, தொழில் தொடங்க போறீங்க அப்படின்னாலும் சரி, செய்யற தொழில புதிய வாடிக்கையாளர்களை நிறைய பேரை பிடிச்சி இழுக்கணும் அப்படின்னாலும் சரி, தொழில ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறணும் அப்படின்னாலும் சரி, தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், இன்னொரு இடத்துல பிரான்ச்சஸ் ஓபன் பண்ணணும், பிசினஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணணும், புதிய பொருட்களை உள்ள கொண்டு வர போறேன் அப்படின்னாலும் சரி, திருமணத்துக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னாலும் சரி, குழந்தை பிறப்புக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னாலும் சரி, காதலை திருமணம் வரைக்கும் கொண்டு போய் முடிக்கணும் அப்படின்னாலும் சரி, இந்த மாசம் உங்களுக்கு சூப்பரான மாசங்க. கரெக்டா இறங்கி பேச வேண்டிய நேரத்துல பேச வேண்டிய பேச்ச பேச வேண்டிய ஆளுகிட்ட கரெக்டா பேசுனீங்க அப்படின்னா இது எல்லாத்தையுமே செஸ் போர்டுல காயினை நகர்த்துற மாதிரி நகர்த்தி செக்மேட் அப்படின்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி கனிய பறிக்கலாங்க, உங்களுடைய டார்கெட்டை அடிக்கலாங்க. முக்கியமா எடுத்த காரியத்தை விடாமுயற்சியோடு எந்த ஒரு போராட்டமா இருந்தாலும் சரி போட்டி போட்டு ஜெயிச்சு நீங்க எந்த இடத்துக்கு போகணுமோ, எதுக்காக வேலை செய்யறீங்களோ அதை உங்ககிட்ட புடிச்சு இழுப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். எனக்கா இந்த விடாமுயற்சியுடைய அதிபதியும் போராட்ட குணத்தின் அதிபதியும் பிரில்லியன்டின் அதிபதியுமான செவ்வாய் மற்றும் புதன் பகவான் ரெண்டு பேரும் சேர போறாங்க இந்த மாசத்துல. அதனாலேயே உங்களுடைய இலக்கு எதுவோ அதை நீங்க இந்த காலகட்டத்துல கட்டாயமா அடிச்சே தீருவீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. முக்கியமா இப்போ உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவானும் செவ்வாய் பகவானும் இணையும் அதே காலகட்டத்துல புதன் பகவான்ல இருந்து ஐந்தாவது இடத்துல ராகு பகவான் இருக்காருங்க. ராகு பகவான் அப்படின்னாலே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அவ்வளவு சீக்கிரம் மனம் தளர மாட்டாங்க, விட்டு கொடுக்க மாட்டாங்க. எப்படியாவது குட்டிக்கரணம் அடிச்சாவது தன்னுடைய ஆசைகளை, தன்னுடைய விருப்பத்தை, தன்னுடைய இலக்கை அடையிறதுல மும்முரமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த ராகு பகவான் நீங்க ஜெயிக்கிற வரைக்கும் போராடக்கூடிய ஒரு சக்திய, ஒரு எனர்ஜிய குரு பகவானுடைய பார்வைய ராகு பகவான் மேல செலுத்துவதன் மூலமாகவே உங்களுக்கு கொடுப்பார். அதன் மூலம் நீங்க போட்டிகளில் வெற்றி பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், குரு பகவான் உங்களுடைய ராசியில இருக்காரு. இந்த அக்டோபர் மாசம் பிற்பகுதியில அவர் உங்க ராசியிலிருந்து விலகி இரண்டாவது இடமான கடக ராசியில போய் உட்கார்றாரு. பொதுவா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 2, 5, 7, 9, 11 ஆகிய இடங்கள் சுபத்துவப்படும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும் பொழுது அவருடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு தேவையான எல்லா இடத்தின் மேலேயுமே படும். அது உங்களுடைய ராசியை வெற்றி பெற செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அந்த கூற்றிற்கிணங்க அக்டோபர் மாசம் பாதிக்கு மேல குரு பகவானுடைய சப்போர்ட்டாலேயே தொட்டதெல்லாம் உங்களுக்கு பொன்னாகும் காலகட்டமா இந்த மாசம் அமையுங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. இதுவரைக்கும் ராகு பகவான் மேல குரு பகவானுடைய பார்வை இருந்தது. இந்த மாச பிற்பகுதியில குரு பகவானையே ராசிநாதனாக கொண்ட மீனராசி மேல குரு பகவானுடைய பார்வை படும். அந்த இடத்துலதான் சனி பகவான் ஆயுட்காரகன் தொழிற்காரகன் உட்கார்ந்து இருக்காரு. இது என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, இதுவரைக்கும் என்னதான் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் இருந்தாலும் வேலை ஓடலையே, வேலை ஓடினாதானே பணம் கிடைக்கும். அந்த வேலையை கிக் ஸ்டார்ட் பண்றதுக்காக இந்த பார்வை உங்களுக்கு பிரயோஜனப்படும். இப்போ நீங்க ரொம்ப ஆக்டிவா, சுறுசுறுப்பா, துடி துடிப்பா இருப்பீங்க. அதன் மூலம் உங்களுடைய தொழிலும் வேலையும் நல்லா நடக்கும். அதன் மூலம் உங்களுக்கு வருமானம், லாபம் கிடைக்கும். இதுதாங்க இதுக்கு பின்னாடி இருக்கிற சூட்சம். எது எப்படியோ இந்த அக்டோபர் மாசத்துல நல்ல விஷயங்களை நிறைய இழுக்கும் ஒரு முக்கியமான ராசிகள்ல முதல் ராசி இந்த மிதுன ராசி அப்படின்னு சொல்லாங்க. இது வரைக்கும் நீங்க எதுக்காக வெயிட் பண்ணீங்களோ, எதிர்பார்த்து ஏமாந்து இருந்தீங்களோ, கை கெட்டினது வாய் கெட்டல அப்படின்ற மாதிரி தட்டி போச்சோ தள்ளி போச்சோ, அது எல்லாமே இந்த காலகட்டத்துல நடப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அதை புடிச்சு இழுத்து உங்க கையில வச்சுக்கிறது உங்களுடைய சாமர்த்தியம். முக்கியமா இது வரைக்கும் உங்களுக்கு தூக்கம் நிறைய வந்திருக்கு, ரொம்ப டயர்டா இருந்திருப்பீங்க. சின்ன வேலை செஞ்சாலுமே மிக பெரிய மலையை தள்ளி வச்சதுக்கு ஈக்குவலா கை கால் வலி, மூட்டு வலி, சோர்வு அதிகரிச்சிருக்கும். உடம்பு மட்டும் இல்லைங்க, மனசும் உங்களுக்கு சோர்ந்து போய் தான் இருக்கு. ஏன்னா ஏகப்பட்ட கஷ்டங்களையும் துரோகங்களையும் தோல்விகளையும் பார்த்துட்டு வந்திருக்கீங்க. அதுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே நல்லா தாங்க இருக்கு. இருந்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்களிடம் காமிச்சு விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்பட்ட நம்மளையும் கான்டாக்ட் பண்ணுங்க. நானும் ரெடியா இருக்கேன் உங்களுக்கு உதவி செய்வதற்காக. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.